மாட்டி விடணும் இல்ல வேணும்ட்டே வந்து இல்ல நான் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு அது எனக்கு தெரியாது இந்த இன்ஃபோ அவங்களுக்கு சுத்தமா தெரியாதுங்க. இல்லன்னா
சார் பன்னீர்செல்வம் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
சார் அந்த மீனத்துக்கு மட்டும் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்க.
மீனம் வந்து Chloranthus, agrimony, wild oat
And rock rose.
rock rose.
அடிஷ்னலாக rock rose. Okay sir.
ஆமா, அடிஷ்னலா ராக் ரோஸ்.
Okay sir.
இப்ப இது வரைக்கும் பாஸ் பண்ணதுல
அது வந்து தனுசு தனுசு தனு சார், அது வந்து தனுசுக்கும் இதுக்கும் வந்து ஒரே இது மூணு இது இல்லைங்களா?
சார் 3 ஒன்னே ஒன்று தான் வேறுபடும். அந்த ராக் ரோஸ்ன்றது மட்டும் வரும். இந்த மீன ராசிக்காரங்க என்னதான் போல்ட்னஸ் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அடிவயிறு கலக்கின்னு தான் இருக்கும் எப்பவுமே. வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க.
அக்ரிமனி வைல்டு ஓட்டு
கிளராந்தஸ்
இது கூட வந்து அடிஷ்னலாக அவங்களுக்கு இது கொடுக்கும் இல்லைங்களா?
ராக் ரோஸ் ஆட் பண்ணணும்.
Rock rose. Okay.
ஆமா, இது வரைக்கும் பண்ணதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? சரி, அடுத்தது 1 2 3 4 5 6ன்னு சொல்லி 9 வரைக்கும் எழுதிக்கோங்க. எழுதிட்டீங்களா?
Yes sir.
இது வந்து நியூமரலாஜி, சரிங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும். 1 1 equal to Suriyan, 2 equal to Chandran, 3 equal to Guru, 4 equal to Rahu, 5 equal to Budhan, 6 equal to Sukkiran, 7 equal to Ketu, 8 equal to Shani, 9 equal to செவ்வாய். இப்ப நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூரியன் ஈக்குவல் டு அதனுடைய ரெமெடி உங்களுக்கு தெரியும் இல்லையா, வெர்பைன் சென்டார். அந்த மாதிரி நீங்க அது எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் கொடுக்காதது வந்து அந்த கேதுன்றது மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்கல. அந்த 7 கேதுன்றது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் செஸ்ட்நட். கேதுன்றது ஸ்வீட் செஸ்ட்நட். அதுக்கப்புறம் 4ன்றது வந்து ராகு சொன்ன இல்லையா, அந்த Rahu equal to wild rose, Chloranthus, walnut. இது மூணும் வந்து ராகு. இது எப்படி நீ சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜில astrology விட்டுருங்க.
Wild rose sir.
Next one
Wild rose, Scleranthus.
Walnut. இது வந்து நீங்க டேட் ஆஃப் பர்த் வச்சு கொடுக்கறது. டேட் ஆஃப் பர்த் வச்சு கொடுக்கறது. டேட் ஆஃப் பர்த் வச்சும் கொடுக்கலாம் நியூமராலஜில, அதாவது எண் கணிதம்ல டேட்டு, மந்த்து, இயர் மூணுமே கூட்டியும் கொடுக்கலாம். கூட்டி கடைசியில் என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கும் நீங்க கொடுக்கலாம். அதுக்கு தான் காமனா கொடுத்துட்டோம். 1ன்றது சூரியன், 2ன்றது சந்திரன், 3ன்றது குரு, 4ன்றது ராகு, 5ன்றது புதன், 6ன்றது சுக்கிரன், சரிங்களா, 7ன்றது கேது, 8ன்றது சனி, 9ன்றது செவ்வாய். இது ஃபர்ஸ்ட் நீங்க டேட் ஆஃப் பர்த் வச்சும் கொடுக்கலாம், இல்ல கூட்டுத்தொகைன்னு சொல்லுவாங்க. டேட்டு, மந்த்து, இயர் மூணுத்தையும் கூட்டி வர ஆன்சருக்கும் கொடுக்கலாம்.
சார் இங்கே ஒரு டவுட்டு சார்.
எதுங்க?
இந்த இதில் இப்போ நீங்கள் சொன்ன இந்த நம்பர் 1 to 9ல் டவுட்டு சார். அதாவது சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரன், அப்புறம் நீங்கள் இப்போ சொன்ன ராகு கேது போக மிச்சம் இருக்கக்கூடிய அந்த குரு, புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய்க்கெல்லாம் ஸ்டாண்டர்டாக நீங்கள் சொன்னது அப்படியே வருங்களா சார்?
கேளுங்க. ம் ம் ஆமாங்க, அப்படியே டைரக்டா அப்ளிகபிள் பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
இப்போ நம்பர்ஸ்னா இப்போ வந்து 21ஆம் தேதி பிறந்தவர்கள் அப்படின்னா 2 கூட்டல் 1 21ன்னு எடுத்துக்கூடாது. 2 கூட்டல் 1ன்னா 3, 3ன்னா குரு, குருக்கு உரிய மலர் மருத்துவர் நீங்க கொடுக்கலாம் அவங்களுக்கு. இப்போ 4ஆம் தேதி பிறந்தவர்கள் தான் 4ன்னா ராகு, அப்படின்னா கொடுக்கலாம் வைல்ட் ரோஸ் கொடுக்கலாம், வால்நட் கொடுக்கலாம்,
செல்லாந்தஸ்.
கிளாராந்தஸ் கொடுக்கலாம். இப்போ 1ஆம் தேதி பிறந்திருக்காரு ஒருத்தர்னா சூரியன், கர்வைன் அந்த இது கொடுத்துடலாம் நீங்க.
அதாவது நீங்க கடகத்துக்கு சொன்னீங்களே சார், அந்த சாரி, இப்போ சூரியன்னா நீங்க சிம்மத்துக்கு சொன்னீங்களே அந்த ரெமடிஸ் தானே சார்?
இல்லைங்க இல்லைங்க, அந்த கட்டத்துல நம்ம போட்டு பிக்ஸ் பண்ணது அந்த அஸ்ட்ராலஜி, அதை விட்டுடுங்க சரியா. இப்ப நான் சொல்லி கொடுத்தது 1ல இருந்து 9 வரைக்கும் நம்பர் போட்டுக்குங்க. 1ன்றது சூரியன், 2ன்றது சந்திரன், 3ன்றது குரு, 4ன்றது ராகு, 5 என்பது புதன், 6 என்பது சுக்கிரன், 7ன்றது கேது, 8ன்றது சனி, 9ன்றது செவ்வாய். அந்த கிரகங்களுடைய பெயரும் கொடுத்துட்டா அந்த கிரகங்களுக்கான மலர் மருத்துவம் நமக்கு தெரியுமா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை அப்படியே நேருக்கு நேரா அந்த மலர் தீர்வுகளை எழுதிக்குங்க, அவ்வளவுதான்.